சரி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. உலகம் முழுவதும் உள்ள ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை உள்ள சகோதர சகோதரர்கள் அத்தனை பேருக்கும் என் பணிவான வணக்கத்தை இந்த நல்ல மாலை பொழுதிலே இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்றைக்கு இந்த நல்ல நேரத்திலே உங்களிடத்திலே நேற்றைய சொன்னதைப் போல அழுகணி சித்தர் அழுகணி சித்தர் என்ற தமிழ்நாட்டு சித்தர்களிலே பதினெட்டு பேர்களிலே அவரும் ஒருவர். அவருடைய செய்திகளும் பாடல்களும் ரொம்ப இனிமையாகவும் கருத்துக்கள் நிறைய அடங்கியதாகவும் பார்ப்பதற்கு படிப்பதற்கு எளிமையாகவும், ஆனால் பொருள் நாம் அறியாதபடிக்கு மறைமுகமாக வைத்து பாடப்பட்ட பாடல்களிலே சிறப்பாக அவர் பேர் வந்து அழகு அணி சித்தர். ஆனாலும் அவரை வந்து அழுகணி சித்தர் அழுகணி சித்தர் என்றே சொல்லுகிறார்கள். ஆனால் உண்மையிலே அழகழகாக தமிழ் சொற்களை அடுக்கி அடுக்கி பாடல்களை ஒவ்வொன்றாக பாடியிருக்கிறார்கள். அப்படி நூற்றுக்கணக்கான பாடல்களை அழுகணி சித்தர் பாடியிருக்கிறார். மூலப்படி வீதியோ மூவி ரெண்டு வீடதிலே கோலப்படிதனிலே குதற்கந்தேறு நடுவே சாலப்பதிதனிலே தணலாய் வளர்ந்த கம்பம் மேலப்பதிதனிலே என் கண்ணம்மா விளையாட்டை பாரேனோ. இந்த மூலப்பதியடியோ மூவிரண்டு வீடதிலே என்று சொல்லுவது இந்த கண், காது, மூக்கு, வாய், செவி ஆகிய ஐம்புலங்களை குறிக்கக்கூடியது. பஞ்சபூதங்கள் என்று சொல்லுவோம் இல்லையா, அதுபோல் இது ஐம்பு இந்த ஐந்தும் நம்முடைய உடம்பிலே உள்ள முகத்திலே உள்ள நம்முடைய அவயவங்கள். மூலப்படியதியோ மூவிரண்டு வீடதிலே கோலப்படிதனிலே குதற்கந்திரு நடுவே என்றால் இந்த புருவ மத்தியிலே சாலப்பதிதனிலே தணலாய் வளர்ந்த கம்பம், உள்ளே வந்து அனல் கம்பம் என்று சொல்லக்கூடிய ஒன்று. அது வந்து வள்ளலார் அந்த அனல் கம்பத்தை எல்லாம் பார்த்திருக்கிறார்கள். தலைக்கு மேல் உச்சி வரைக்கும் போகும். அப்படிப்பட்ட சாலப்பதிதனிலே தணலாய் வளர்ந்த கம்பம் மேலப்பதிதனிலே என் கண்ணம்மா விளையாட்டை பாரேனோ.
மேலப்பதி என்பது புருவமத்தி. இந்த புருவமத்திலே மனசை நினைத்து தியானம் செய்யும் போது அங்கே ஏற்படக்கூடிய நிகழ்ச்சிகளை தான் விளையாட்டு என்று இந்த இடத்துல ஞானம் விளையும் விளையாட்டு என்று அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்த பாடலிலே என் சானோடம்படியோ எழிரண்டு வாயலடி பஞ்சாயக்காரர் ஐவர் பட்டணமும் தானிரண்டு அஞ்சாமல் பேசுகின்றாய் ஆக்கினைக்கு தான் பயந்து நெஞ்சார நில்லாமல் என் கண்ணம்மா நான் நிலை கடந்து வாடுரண்டி, நான் நிலை கடந்து வாடுரண்டி. என் சான் உடம்பு என்றால் எட்டு சான்கள். அதாவது எறும்பும் தன் கையில் என் சான் இருக்கும் என்று ஔவையார் அம்மா அவர்கள் தமிழ் மூதாட்டி பாடியிருக்கிறார். என் சானோடம்பாடியோ ஏழு இரண்டு வாசலடி. இந்த ஐந்து இந்த வாசல்கள், இந்த பஞ்சபூத வாசல் ஐந்து தவிர அதுக்கப்புறம் வந்து பிறப்புறுப்பு வாசலும் பின்னாடி மலவாசலும் சேர்த்தால் ஏழு ரெண்டு வாசல், ஒன்பது நவதுவாரங்களை கொண்டது இந்த உடம்பு. என்சான் உடம்படியோ எட்டு சான் அவரவர் கையிலே அவரவர் உடம்பு இருக்கும். இது தொண்ணூத்தாறு அங்குலம் என்றும் சொல்லுவார்கள், வள்ளலாரும் சொல்லியிருக்கிறார். இப்படி என்சான் உடம்படியோ ஏழு இரண்டு வாயலடி பஞ்சாயக்காரர் அவர் பட்டினமும் தானிரண்டு. இங்கே பட்டணம் என்று சொல்வது மூக்கு துவாரங்களை இந்த பட்டினமும் தானிரண்டு இங்கே என்று சொல்லுகிறார். அஞ்சாமல் பேசுகிறாய் ஆகினைக்கு தான் பயந்து நெஞ்சார நில்லாமல் என் கண்ணம்மா நான் நிலை கடந்து வாடுரண்டி. அஞ்சாமல் பேசுகிறாய் என்ற உலக வழக்கத்திலே எத்தனையோ விதமான செயல்களை இந்த மனிதர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வரக்கூடிய யமனாகிய அவன் ஆகினைக்கு பயந்து அதை வெல்வதற்கு நெஞ்சார நில்லாமல் புருவமத்திலே மனதை வைத்து மனதை அடக்கி ஞானம் பழகி சித்திமுத்திகள் எல்லாம் பெற்று யமனை வெல்வதற்குரிய அந்த வழிகளை தெரியாமல் செய்யாமல் நான் எப்படி யமனை வெல்லுவேன் என்று சொல்லி ஆதங்கப்பட்டு நெஞ்சார நில்லாமல் என் கண்ணம்மா நான் நிலை கடந்து வாடுரண்டி. முத்து முகப்பாடியோ முச்சந்தி வீதியிலே, முத்து முகப்பாடியோ முச்சந்தி வீதியிலே பத்தாம் இதழ் பரப்பி பஞ்சனையின் மேலிருத்தி அத்தை அடக்கி நிலை யாருமில்லா வேளையிலே குத்து விளக்கேற்றி என் கண்ணம்மா நான் கோலமிடப்பாரேனோ.
முத்து முகப்படியோ முச்சந்தி வீதி என்று சொல்லப்படுகிறது அந்த புருவ மத்தி. அங்கே பத்தாம் இதழ் பரப்பி பஞ்சனை மேலிருத்து, இந்த ஆறு ஆயிரம் இதழ் தாமரை என்று சொல்லக்கூடிய அந்த பஞ்சனை மேல் இருத்தி மனதை அதை ஒருமுகப்படுத்தி அடக்கி ஆறுமில்லா வேளையிலே தனித்திருந்து குத்து விளக்கேற்றி என் கண்ணம்மா நான் கோலமிட பாரேனும். குத்து விளக்கு என்பது நமது கண்கள். இந்த கண்களை ஒருமுகப்படுத்தி புருவ மத்தியில் இடத்தி நான் கோலமிட பாரேனோ என்று தியானத்திலே இருந்து அந்த உண்மையை கண்டறிவதற்கு நான் முயற்சி செய்யாதபடிக்கு இருக்கிறேனே என்ற ஆதங்கத்திலே அத்தை அடக்கி நீலை யாரும் இல்ல வேலையிலே குத்து விளக்கேற்றி என் கண்ணம்மா நான் கோலமிட பாரேனோ. தியானம் செய்து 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 பழகுவதற்கு அப்படி பழகி உன்னுள்ளே, அதாவது என்னுள்ளே இருக்கக்கூடிய தெய்வத்தை புருவ மத்தியிலே ஒளியாக காண்பதற்கு நான் முயற்சி செய்யாமல் இருக்கிறேனே, அது எப்படி எப்பொழுது செய்வேனோ என்ற ஆதங்கத்திலே இப்படி பாடுகிறார். உச்சிக்கு கீழடியோ ஊசி மூனை வாசலுக்குள் மச்சுக்கு மேலேறி வானூதிரந்தான் எடுத்து கச்சை வாடம்பூரிய காயலூர் பாதையிலே வச்சு மறந்தல்லோ என் கண்ணம்மா வகை மோசம் போனேண்டி. உச்சிக்கு கீழடியோ ஊசி முனை வாசலுக்கு மேல். ஊசி முனை வாசல் என்பது புருவ மத்திக்கு மேலே உள்ளது, உச்சிக்கு கீழே உள்ளாவுக்கு கீழே என்று இன்னொரு பாடலிலும் அது வர்ணிக்கிறார்கள். வள்ளலாரும் சொல்லியிருக்கிறார், மற்ற மற்ற சித்தர்களும் சொல்லியிருக்கிறார். மச்சு மேலேறி என்று சொல்லும்போது மச்சு மேலேறி ஆயிரம் இதழ் தாமரை, அதை வானூதிரன் தான் எடுத்து அங்கே விளையக்கூடிய அமுதத்தை நான் எடுத்து கச்சை வடம்புரிய காயலூர் பாதையிலே. கச்சை வடம்புரி என்றால் நீண்ட ஆயுளோடு வாழ்ந்து யமனை வெல்லுவதற்குரிய அந்த மெஞ்ஞான பாதையிலே நான் எங்கேயோ தவற விட்டு விட்டேன் என்னுடைய என்னுடைய பயிற்சியை. அப்படி அது எங்கே தவற விட்டேன் என்று குருமுகத்திலே தான் அறிய வேண்டும். உச்சிக்கு கீழடியோ ஊசி மூனை வாசலுக்குள் மச்சு மேலேறி வானூதிரந்தான் எடுத்து கச்சை வடம்பூரிய காயலூர் பாதையிலே வச்சு மறந்தல்லோ என் கண்ணம்மா நான் வகை மோசமானேண்டி.
இப்படி தியானத்தில் இருந்து பழகுவதற்குரிய அந்த பழக்கத்துக்கு வேண்டிய குருபதேசத்தை நான் மறந்து தொலைத்து விட்டேனே, என்ன செய்வது என்று ஏங்கி ஏங்கி பாடுகிறார். பற்றற்ற நீரிலே பாசி படர்ந்தது போல், பற்றற்ற நீரிலே பாசி படர்ந்தது போல் உற்றுற்று பார்த்தாலும் உன்மயக்கம் தீரவில்லை. தியான முகத்திலே இருந்து உற்று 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 அந்த உள்ளுள் உள்ளொளி ஜோதியை பார்க்க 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 அதை நம்மளை அப்படியே வந்து அதிலே சொக்கி சொருக வைத்து அப்படியே நிலைநிறுத்தி அதை வைக்கும். பற்றற்ற நீரதிலே பாசி படர்ந்தது போல் உற்றுற்று பார்த்தாலும் உன்மயக்கம் தீரவில்லை. உற்றுற்று பார்த்தாலும் உன்மயக்கம் தீர்ந்தாக்கால் பற்றற்ற நீராகும் என் கண்ணம்மா பாசியது வேறாமோ. இந்த உலக பந்தங்களிலிருந்து பாசி என்று அந்த பச்சை கலரான படர்ந்திருக்கக்கூடிய குளங்களிலே பாசி விலகினால் நல்ல நீர் தெளிவாக தெரியும். அதுபோல உற்றுற்று பார்த்து உன்னுடைய திருவடிகளை சரணம் என்று அடைந்து நாம் தியானம் செய்து உன்னை அடைய வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அந்த நினைப்புக்கு மாறாக எண்ணங்கள் எப்படி எப்படியோ சுற்றி சுழன்று என்னை வேறு வேறு பாதையிலே இழுத்து கொண்டு போகிறது. உற்றுற்று பார்த்தாலும் உன்மயக்கம் தீரவில்லை. பற்றற்ற நீராகும் என் கண்ணம்மா பாசியது வேறாமோ. இப்படி எல்லாவற்றையும் பற்றைகளையும் துறந்து இந்த குளத்திலே உள்ள பாசி அந்த நீரை மறித்து கொண்டிருப்பது அப்படியே தள்ளி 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 பாசி ஒரு பக்கத்திலே போய் அந்த பச்சை கலர் நீர் தங்கிவிடும். அதன் பிறகு தெளிவான தண்ணீர் தெரியும். அதுபோல தெளிந்த அறிவு என்ற கூடிய ஞானத்தை நான் பெறுவதற்கு உற்றுற்று பார்த்து அதிலே மயங்கி இருந்து நீண்ட நெடுநேரம் கூட நான் தியானத்திலே இருந்து உன்னை காண்பதற்கு முயற்சி செய்கிறேன். அப்படி செய்யும்போது என்னுடைய மனமானது வேறு பக்கத்திலே போகாமலே இந்த புருவ மத்தியிலே இரும் இருக்கும்படி செய்ய வேண்டும் என்று நான் முயற்சி செய்து செய்து கொண்டிருக்கிறேன். கற்றாரும் மற்றாரும் தொன்னூற்றோர் அறதிலே, கற்றாரும் மற்றாரும் தொன்னூற்றோர் ஆறதிலே என்றால் தொண்ணூற்றி ஆறு அங்குலம். இந்த உடம்பு எட்டு சான், அது அங்குல கணக்கிலே கணக்கெடுத்தால் தொண்ணூற்றி ஆறு அங்குலம். அப்படி உற்றாரும் பெற்றாரும் ஒன்றென்றே யான் இருந்தேன், உற்றாரும் பெற்றாரும் ஊரை விட்டு போகையிலே சுற்றாரும் இல்லாமல் என் கண்ணம்மா துணை இழந்து வாடுரண்டி.
இந்த உலகத்திலே உள்ள நண்பர்களும் என்னை பெற்றெடுத்தவர்களும் உற்றாரும் மற்றவரும் பெற்றவரும் அத்தனை பேருமே ஒரு நாளைக்கு எப்படி வந்தார்களோ அப்படி சொல்லாமல் கொள்ளாமல் போய்விடுகிறார்கள். கற்றாறு மற்றாரும் தொன்னூற்றாறிலே உற்றாரும் பெற்றாரும் ஒற்றை என்று நான் இருந்தேன். உற்றாரும் பெற்றாரும் ஒன்று என்று நான் இருந்தேன் என்றால் என்னை வளர்த்த தாயும் தந்தையும் என்றும் என்னுடன் இருப்பார்கள் என்று நான் எண்ணி ஏமாந்து இருந்தேன். அந்த உற்றாரும் பெற்றாரும் ஊரை விட்டு போகையிலே அவர்களுக்கு சாவு வந்து அவர்களும் ஊரை விட்டு போகையிலே இந்த உடம்பை விட்டு அவர் போன பிறகு சுற்றாரும் இல்லாமல் என் கண்ணம்மா துணை இழந்து வாடுரண்டி. இந்த பஞ்சபூதங்கள் வந்து வேலை செய்யாமலே திடீரென்று ஸ்ட்ரைக் செய்வதைப் போல வயதின் காரணமாக, பயிற்சியின்மையினாலே, ஆகார குற்றத்தினாலே, வியாதிகளினாலே ஒரு நாளைக்கு அப்படியே வேலை நிறுத்தம் செய்வதைப் போல ஸ்தம்பித்து நின்றுவிடும். அந்த சமயத்திலே உயிரானது பிரிந்து போய்விடும். அப்படி உற்றாரும் பெற்றாரும் ஊரை விட்டு போன போகையிலே கற்றாரும் இல்லாமல் என் கண்ணம்மா நான் துணை இழந்து நின்றதென்ன. கண்ணுக்கு மூக்காடியோ காதோர மத்தியிலே உண்ணாக்கு மேலேறி உன் புதுமை மெத்த உண்டு. இந்த உள்நாக்கை மடக்கி உள்ளே வைத்து கண்ணுக்கு மூக்கடியோ என்றால் இந்த கடைசியிலே இருந்து மனத்தை வைக்கக்கூடிய அந்த உள்நாக்கிலே சுழட்டி வைக்கும்போது கண்ணுக்கு மூக்கடியோரம் காதோர மத்தியிலே உண்ணாக்கு மேலேறி உன் புதுமை மெத்த உண்டு. நாக்கை வளைத்து உள்ளே வைத்து அப்படியே அடக்கி கொண்டு தியானம் செய்யும் போது உன் புதுமை மெத்த உண்டு. சகல சக்தி சித்திகளும் வந்து எனக்கு சேரும்போது தெய்வமும் அதனுடைய தாத்பரியங்களும் மற்ற மற்ற எல்லா சக்தி சித்திகளும் என்னுள்ள ஞானக்கண்ணிலே தோன்றி எனக்கு எவ்வளவோ ஆச்சரியத்தையும் எவ்வளவோ மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் அது கொடுத்து கொண்டிருக்கிறது. உண்ணாக்கு மேலேறி உன் புதுமை கண்டவர்க்கு கண்ணுக்கு மூக்கடியோ என் கண்ணம்மா காரணங்கள் மெத்த உண்டு. பட்டணத்தை ஆளுகின்ற பஞ்சவர்கள் ராசாக்கள். இந்த உடம்பாகிய பட்டணத்தை ஆளுகின்ற பஞ்சபூதங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த ராசாக்கள், அதான் கண்ணு காது மூக்கு வாய் செவி என்று சொல்லக்கூடிய இந்த முகத்திலே உள்ள உறுப்புகள் எல்லாம் விட்டு பிரியாமல் வீரியங்கள் தாம் பேசி.
ஒன்றுக்கொன்று மனம் ஒன்று சொல்ல, அறிவு ஒன்று சொல்ல, அது சரியா இது சரியா என்று ஒவ்வொன்றும் ஒரு ஒழுங்குக்கு வராதபடிக்கு ஒன்றுக்கொன்று அது மாறுபட்ட கருத்துக்களாலே அதை வந்து சரிவர நம்மை தியானம் செய்ய முடியாமலே அலக்கழித்து எதோ செய்து கொண்டிருக்கும். இப்படி செய்து இந்த மனதை வந்து அடக்கி இறைவனிடத்திலே செல்லுவதற்குரிய எல்லா வழிகளையும் நான் பெரியவன் நீ பெரியவன் என்று நாம் சொல்வதைப் போல இந்த பஞ்சபூதங்களும் இந்த பஞ்ச ராஜாக்களும் நம்மை விட்டு விட்டு பிரிந்து போகாமல் நாங்கள் இருப்போம் என்று நாம் எண்ணிக்கொண்டிருந்ததெல்லாம் ஒரு நாளைக்கு இடக்கு செய்து ஒவ்வொன்றாக ஒன்றுக்கொரு ஒன்றுக்கொன்று சம்பந்தம் இல்லாமலே வீரியங்கள் பேசி அழிந்து விட்டார்கள். பட்டணத்தை ஆளுகின்ற பஞ்சவர்கள் ராசாக்கள் விட்டு பிரியாமல் வீரியங்கள் தாம் பேசி விட்டு பிரிந்தவரே வேறுபடுங்காலம் பட்டணமும் தான் பறிபோய் என் கண்ணம்மா. இந்த உடம்பாகிய பட்டணமும் பறிபோய் யமன் கையிலே கொடுத்துவிட்டு அது பறிபோய் விட்டது. பட்டணமும் தான் பறிபோய் என் கண்ணம்மா படைமன்னர் மாண்டதென்ன. இந்த ஐம்புலங்களும் வேலை செய்யாமலே மாண்டு போனார்களே, அது என்ன காரணமோ? பட்டணத்தை ஆளுகின்ற பஞ்சவர்கள் ராசாக்கள் விட்டு பிரியாமல் வீரியங்கள் தாம் பேசி விட்டு பிரிந்தவரே வேறுபடுங்காலம் பட்டணமும் தன் பறிவோ என் கண்ணம்மா படைமன்னர் மாண்டதென்ன என்று இந்த உடம்பானது கொஞ்சம் கொஞ்சமாக சீரழிந்து சிதைந்து போகிறது. ஏனென்றால் மெய்ப்பொருளை காண வேண்டும் என்ற ஆசையிலே மனத்தை அடக்கி நல்ல விதமான தியானம் செய்து தர்மங்கள் செய்து கருமங்களையெல்லாம் தர்மம் செய்வதனாலே தொலைத்து பிறந்த இப்பிறப்பிலேயே பெற்றிடலாம் இரவாமை என்று வள்ளலார் சொன்னதை அனுசரித்து கடைபிடித்து நாம் வாழாததினாலே ஒரு காலகட்டத்திலே எப்படி இந்த பஞ்சபூதங்களெல்லாம் ஒன்று சேர்ந்து தாயின் கருவறையிலே கரிதரித்ததோ அது வந்ததும் யாருக்கும் தெரியாது. இப்படி ஓலமானப்பட்டு உயிர் சத்து பிரிந்து போனதும் யாருக்கும் தெரியாது. ஆகையினாலே இப்படிப்பட்ட நல்ல செய்திகளை எல்லாம் அழுகணி சித்தர் அணி அணியாக அணி அணியாக பாடிக்கொண்டு வருகிறார். இந்த பாடல்களுக்கெல்லாம் சரியானபடிக்கு ஞானிகளிடத்திலே மூத்தோர்களிடத்திலே இந்த பதினெட்டு சித்தர்கள் பாடல்கள் படித்து படித்து அனுபவம் மிக்க கிராமத்து மக்கள் கூட நிறையா இருக்கிறார்கள். நாங்களெல்லாம் சின்னாளப்பட்டி கிராமத்திலே எங்கள் ஊரில் இருந்த ஒரு பெரியவர் எந்த நேரமும் அந்த பஜனை மடத்திலே உட்கார்ந்து கொண்டு இந்த சித்தர் பாடல்களை படித்து கொண்டிருப்பார். நான் வரும்போதும் போகும்போதும் ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் அவரிடத்திலே பக்கத்திலே உட்கார்ந்து இந்த பாடல்களை கேட்டுக்கொண்டிருப்பேன். ஒரு சில பாடல்களுக்கு அவராகவே விளக்கம் சொல்லுவார். இப்படி சின்ன வயசிலிருந்து இந்த சித்தர் பாடல் மீது எனக்கு ஒரு ஆர்வம் ஏற்பட்டதினாலே இந்த புஸ்தகத்தை நானும் வைத்து கொண்டு எனக்கு முடிந்த அளவில் இதை படிக்கிறேன். என் அறிவுக்கு துலங்கிய அளவிலே அதை விளக்கங்களை நானாக இது சரி இது சரியில்லை என்று அகராதி முதல் கொண்டு தேடி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த நல்ல செய்திகளை சேகாரம் பண்ணி கொண்டு சுத்த சன்மார்க்க நிலையிலேயே நாம் வாழ்வதுதான் ஒரு பெரிய வாழ்வு என்று எண்ணிக்கொண்டு அந்த நிலையிலேயே இருந்து வருகிறேன். தொடர்ந்து நாளை மறுநாள் பாம்பாட்டி சித்தர் என்று ஒரு சித்தர் இருந்தார். தெளிந்து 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 அடுவாம்பே சிவன் சிறுவாதம் கண்டோம் என்று ஆடுவாம்பே ஆடுவாம்பே தெளிந்து அடுவாம்பே சிவன் அடியினை கண்டோம் என்று ஆடுவாம்பே என்று பாம்பாட்டி சித்தர் பாடுகிறார். அவர் வரலாறு நீளமானது. மதுரையிலே உள்ள பக்கத்திலே இருக்கிற மதுரை அழகர் சாமி நாளைக்கு திரு இது சித்திரை திருவிழா நடக்கிறதே, அந்த மலை, அந்த மலையிலிருந்து புறப்பட்டு தான் மதுரைக்கு வந்து திருவிழா நடக்கிறது. அது ஒரு தனி சுவையான கதை. இது வந்து திருமல நாயக்கர் காலத்தில் நடந்ததாக ஒரு வரலாறு இருக்கிறது. நாளைக்கு அந்த பூர்வீக வரலாறை சொல்லி இந்த பாம்பாட்டி சித்தரை பற்றி நாளைக்கு கொஞ்சம் சிந்திப்போம் என்று கூறி, சித்தர் பாடல்களை நீங்களும் முடிந்தால் படியுங்கள். நிறைய செய்திகள் இருக்கிறது. மொத்த புஸ்தகமும் சேர்ந்து நம்ம நமக்கு அறிவு விளக்கத்துக்கு வரக்கூடிய மெஞ்ஞான செய்திகளை அங்கங்கே நிறைய சொல்லியிருக்கிறார்கள். நிஜானந்த போதம் என்ற ஒன்று இருக்கிறது. அதிலே மனதுக்கு கேள்வி கேட்கிறது, அதற்கு புத்தி பதில் சொல்கிறது. இந்த பகுதி ரொம்ப சுவையான பகுதி. இவைகளெல்லாம் நாம் தொடர்ந்து படித்தால் நாமும் நம்முடைய மனத்தை ஒரு நிலைப்படுத்தி தியானம் செய்து இந்த பிறவியிலேயே பெற வேண்டியதை பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லி இன்றைய சொற்பொழிவை நிறைவு செய்கிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.